நுவரெலியா அக்கரப்பத்தனை ஊட்டுவில் தோட்டம் பாரதி முன்பள்ளி பாடசாலை பரோபகாரிகளின் அனுசரணையுடன் முன்பள்ளி சிறார்களை நாம் மகிழ்வித்தோம். மின்சார விநியோகம், புதிய தளபாடங்களை வழங்கி சிறார்களை ஊக்குவித்த கம்மெத்த. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
ஏர்டெல் 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
அனைவருக்கும் இனிய மதிய நேர வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஆசிரியர் அதிபர்கள் சுகவீன போராட்டத்தில் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம். 200 அரசு சேவைகள் தொழிற்சங்கத்தினரின் சுகவீன தொழிற்சங்க நடவடிக்கை இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. தனது சிறப்புரிமை மீறப்பட்டதாக நீதி அமைச்சர் தெரிவித்த கருத்து தொடர்பில் நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் அறிக்கை சபாநாயகரிடம் சமர்ப்பிப்பு. காலஞ்சென்ற இரா சம்பந்தனின் பாராளுமன்ற வெற்றிடத்துக்கு கதிரவேலு சண்முகம் குகதாசன் பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம். கிளப் வசந்தவின் கொலை தொடர்பில் ஐவரிடம் போலீசார் வாக்குமூலம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். 200க்கும் மேற்பட்ட அரசு சேவை தொழிற்சங்கங்கள் இன்று இரண்டாவது நாளாக சுகீன விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்கு மாத்திரம் 25,000 ரூபாய் கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல அரசு நிறுவனங்களின் சேவைகள் இன்றும் ஸ்தம்பிதமடைந்தன.
புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகத்தின் நடவடிக்கைகள் இன்று இரண்டாவது நாளாகவும் ஸ்தம்பிதமடைந்துள்ளன.
முந்தல் பிரதேச செயலகத்துக்கு வந்தேன், என்னோட வாகனத்தில் லைசன் எடுக்கிறதுக்கு. இப்போ நேற்றே இருந்து நானும் திரியிறேன். நேற்று இன்றைக்கும் 2 நாளும் லைசன் எடுக்க வழி இல்லைன்னு சொல்லி அவங்க என்னமோ சுகையின போராட்டம்னு சொல்கிறாங்க, சுகையின போராட்டம்னு சொல்லி அது நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் அங்கிட்டு போனால் போஸ்ட் ஆஃபீஸ் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, இந்த பக்கம் போனால் மாஸ்டர்மார் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாத கட்டத்தில் நாங்களும்.
பைக் லைசன் எடுக்க வந்தேன். அங்கே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இங்கே வந்தால் எல்லாம் மூடி என்ன நடக்குதுன்னு விளங்க மாட்டேங்குது. இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிட்டு இருக்குன்னு விளங்க மாட்டேது. எனக்கு சிரமமாக இருக்குது. எனக்கு இது என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன்ட்டு சொல்லி வேலையில்.
தபால் ஊழியர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஆட்சேர்ப்பு மற்றும் சேவை உறுதிப்படுத்தல் ஆகியன மேற்கொள்ளப்படாமை மற்றும் பதவி உயர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட சிக்கல்களை முன்வைத்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள 4700க்கும் அதிக அளவிலான தபால் மற்றும் உபதபால் அலுவலகங்களில் பணிபுரியும் 20,000க்கும் மேற்பட்ட தபால் ஊழியர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்துள்ளனர்.
தபால் ஊழியர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுத்துள்ள பணிப்பகிஷ்கரிப்பினால் யாழ் பிரதம தபாலகத்தின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. தபால் ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் நீர்கொழும்பு பிரதான தபால் நிலையத்தின் சேவைகளும் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணிப்பகிஷ்கரிப்பு 70வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. மாதாந்த கொடுப்பனவை அதிகரிக்குமாறு கோரியும் 15% சம்பள குறைப்புக்கு எதிராகவும் குறித்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. வேலை நிறுத்தத்துடன் மேலும் பல பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள சத்தியாகிரக போராட்டம் 15வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. பேராதனை பல்கலைக்கழக வளாகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இன்றும் தொடர்கின்றது.
பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களும் இன்றைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
திருகோணமலை மோதூர் வலயக்கல்வி அலுவலக பிரிவில் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மோதூர் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. மாத்தளை ரத்தோட்டை பகுதியில் உள்ள சில பாடசாலைகளுக்கு வருகை தந்த மாணவர்கள் திரும்பிச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு காத்தான்குடி கோட்டக்கல்வி பணிமனையின் கீழ் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் அதிபர் ஆசிரியர்கள் சுகையிட விடுமுறை பணிப்பகிஷ்கரிப்பினால் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன.
பிள்ளைகளோட படிப்பு இதால் பாழாகுது. ஒரு நாள் இல்லை இந்த ஸ்கூலில் பாடம் நடக்குது இல்லை. அப்போ இதுக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். எல்லா துறைகளும் நடந்துகிட்டு இருக்கு, எல்லா துறைகள்லையும் வெற்றி வந்துகிட்டு இருக்கு. ஆனால் பிள்ளைகளோட படிப்பு விஷயத்தில் எந்த இதுவுமே இல்லாமல்.
මේ වකවානුවේදී අපිට පේනවා මේ වෘත්තීය අයිතිවාසිකම් වෙනුවෙන් සටන් කරන එක මහා අපරාධයක් කියලා පෙන්වන්නට මේ
தற்காலத்தில் தொழிற்சங்கங்களின் உரிமைகளுக்காக போராடுவது என்பது பெரிய குற்றமாக காட்டுவதற்கு இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் முயல்கின்றனர். இந்த நாட்டின் அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். 4 பேர் குடும்பம் ஒன்றிற்கு மாதம் ஒன்றிற்கு 1,05,000 ரூபாய் வேண்டும் என அரசாங்கம் 6 மாதங்களுக்கு முன்னரே கூறியிருந்தது. ஆகவே இன்று ஆசிரியர்களுக்கு அவ்வாறானதொரு சம்பளம் கிடைக்கின்றதா என்பது கேள்விக்குரியே.
වැටුප් සටනේ නියැලී ඉන්නට සිද්ධ වෙනවා. ඒක සාධාරණ වූත් යුක්තිසහගත වූත් එකක්.
நாங்க விசேஷமாக சொல்லும் ஆசிரியர் அதிபர்களோட சம்பள முரண்பாடின் 3/2 பங்கு கொடுக்க சொல்லியும், அதோட ஆசிரியர் அதிபர்களோட ஏனைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க சொல்லியும் தான் இந்த நாங்கள் செயல்பாடுக்கு வந்திருக்கிறோம். ரணில் ராஜபக்ச அரசாங்கம் ஆசிரியர் அதிபர்கள் பிரச்சனையோ அரசு ஊழியர்கள் பிரச்சனையோ தீர்க்காம அவங்க சொல்ற காரணம் வந்து இதை கொடுக்கையெல்லாம் வெட்டை அதிகரிக்கணும் தான் சொல்றாங்க. நாங்க கேட்கிறோம், 100க்கு 10க்கும் குறைஞ்ச இந்த வெட்டை 100க்கு 18 ஆக்கின பிந்து அந்த காசு யார்கிட்ட போச்சு? நாங்க விருப்பம் இல்லை இந்த செயல்பாடுகளுக்கு வர்றதுக்கு, மாணவர்கள் துன்பங்கள் ஏற்படுத்துறதுக்கு. ஆனாலும் இதுக்கு பொறுப்பு கூறின அரசாங்கம். இந்த சூழ்நிலையில நாங்க போராட்டத்துக்கு போற தவிர வேறு வழி இல்லை. பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும். தீர்வு வழங்காத பட்சத்தில் நாங்க அடுத்த கட்டத்துக்கு போவோம்ங்கிறத நாங்க உறுதியாக சொல்ல விரும்புகிறோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் கதிரவேலு சண்முகம் குகதாசன் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
ප්‍රතිඥා.
திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சம்பந்தனின் மறைவை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்கே கதிரவேலு சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட்டார். இன்றைய சபை அமர்வு ஆரம்பத்தில் அவர் சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்தார்.
கதிரவேலு சண்முகம் குகதாசன் ஆகிய நான் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும், இலங்கை நாள்குலத்துக்குள்ளாக தனியரசொன்று ஸ்தாபிக்கப்படுவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவு அளிக்கவோ ஆக்கம் அளிக்கவோ ஊக்குவிப்பு அளிக்கவோ நிதியுதவி அளிக்கவோ ஊக்குவிக்கவோ பரிந்துரைக்கவோ மாட்டேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன்.
Now sign the book down there.
Trincomamalai Thiriyai பகுதியை பிறப்பிடமாக கொண்ட சண்முகம் குகதாசன் அரசு அறிவியல் துறையில் முதுநிலை பட்டதாரியாவார். நீண்ட காலமாக கனடாவில் வசித்து வந்த சண்முகம் குகதாசன் 2020ஆம் ஆண்டு முதல் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாவட்ட கிளை தலைவராக 2 சந்தர்ப்பங்களில் கடமையாற்றியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் கடந்த 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சண்முகம் குகதாசன் போட்டியிட்டதுடன் அவர் 16,770 விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். அந்த தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனுக்கு அடுத்ததாக அவர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார்.
Sri Lanka.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழுவின் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை நியமிக்க முன்வருமாறு கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன.
கடந்த 23 வருடங்களாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவராக செயற்பட்டு வந்த ரா. சம்பந்தனின் மறைவை அடுத்து புதிய பாராளுமன்ற குழு தலைவர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, பதில் செயலாளர் டாக்டர் ப. சத்தியலிங்கத்திற்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதனால் அந்த வெற்றிடத்திற்கு 26 வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை நியமிக்க ஒத்துழைப்பு வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் மற்றும் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவிக்கு செல்வம் அடைக்கலநாதன் தெரிவு செய்யப்பட வேண்டும் என தாம் பிரேரிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் சித்தி விநாயகர் இந்து கல்லூரியின் பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று கலந்து கொண்டார்.
உலகை வெற்றி கொள்ள வேண்டுமானால் ஸ்மார்ட் பிரஜைகளை உருவாக்குவது முக்கியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். மன்னார் சித்தி விநாயகர் இந்து கல்லூரியில் பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
සුහුරු ලොවක් තුල ඉන්නා වූ ඔබ
ஸ்மார்ட் உலகில் வாழும் நாம் ஸ்மார்ட் பிரஜைகளாக இருக்க வேண்டும் என்பதுடன் உலகை வெற்றி கொள்வதற்கு ஸ்மார்ட்டாக இருப்பது அவசியம். எனவே உலக நாடுகள் அனைத்தும் மக்களையும் ஸ்மார்ட்டாக மாற்றுவதற்காக வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளன. அதனால் எமது நாட்டிலும் மீன்பிடித்துறை, விவசாயம், அபிவிருத்தி உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஸ்மார்ட்டாக மாற்றப்படுவதன் மூலம் எமது நாடு வெற்றியடைவதற்கான வாய்ப்பு கிட்டும்.
එවන් ශක්ති සම්පන්න සුහුරු දරු පරපුරක් වේවා කියලා මම ප්‍රාර්ථනා.
இந்த நாட்டிலே வந்த எந்த ஒரு எதிர்கட்சி தலைவரும் இதுவரை காலம் சுதந்திரத்துக்கு பிறகு வந்தவர்கள் யாரும் இவ்வாறான பணிகளை செய்த வரலாறு கிடையாது. எதிர்கட்சி தலைவர்கள் பாடசாலைகளுக்கு விஜயம் செய்த வரலாறுகள் கிடையாது. தான் கற்ற பாடசாலைகளுக்கு கூட சென்ற வரலாறுகள் கிடையாது. ஆனால் இன்று 299 பாடசாலைகளுக்கு அவர் விஜயம் செய்து இவ்வாறான ஸ்மார்ட் எஜுகேஷனை ப்ரொமோட் பண்ணுவதற்காக, ஆங்கிலத்துறையை ப்ரொமோட் பண்ணுவதற்காக சொந்த பணங்களை செலவழித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போல ஹுஸ்ம என்ற வேலை திட்டத்தை வைத்தியசாலைகளுக்கு எங்களுடைய மக்கள் இறந்துவிடக் கூடாது என்பதற்காக உங்களுக்கு தெரியும், வைத்தியசாலைகளுக்கு சென்று வைத்திய ஹுஸ்ம வேலை திட்டத்துக்கு கீழே பல வைத்திய உபகரணங்களை இலவசமாக வழங்கி வருகிறார்.
அத்துருகிரியவில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் ஐவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. கிளப் வசந்த் திறந்து வைப்பதற்காக சென்றிருந்த நிறுவனத்தின் உரிமையாளர் நிகழ்வில் கலந்து கொண்ட சிலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துருகிரிய நகரில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றதாக சந்தேகிக்கப்படும் வேன் புலத்சிங்கள தெல்மாயில பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் நேற்று மாலை கண்டுபிடிக்கப்பட்டது.
சந்தேக நபர்கள் பயணித்த கார் நவகமுவ புறத்தோட்ட பகுதியில் உள்ள வீதி ஒன்றில் இருந்து நேற்று பகல் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் கூறினர். சந்தேக நபர்கள் காரை வீதியில் விட்டுவிட்டு வேனில் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி பிரயோகத்தில் பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவும் அத்துருக்கிரிய ரத்துவில வத்தையைச் சேர்ந்த 37 வயதான ஒருவரும் உயிரிழந்தனர். இதனிடையே துப்பாக்கி பிரயோகத்தில் பிரபல பாடகியான கே சுஜீவா உள்ளிட்ட 4 காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மற்றொரு பெண்ணும் அடங்குவதுடன் அவர்கள் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளப் வசந்தவின் மனைவி மேலதிக சிகிச்சைகளுக்காக கலபோவில வைத்தியசாலைக்கு நேற்றிரவு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த பிரபல பாடகி கே சுஜீவா கலபோவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த கிளப் வசந்த 55 வயதானவர் என்பதுடன் 4 பிள்ளைகளின் தந்தையாவார். இதேவேளை சம்பவம் இடம்பெற்ற இடத்தை அண்மித்துள்ள பகுதிகளில் உள்ள பாதுகாப்பு கேமராக்களின் காட்சிகளை ஆராய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக 10 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியிலிருந்து தலவாக்கலை ஃபேவல் தோட்டத்திற்கு செல்லும் பிரதான வீதியில் உள்ள பாலத்தினை புனரமைத்து தருமாறு கோரி மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியிலிருந்து தலவாக்கலை ஃபேவல் தோட்டத்துக்கு செல்லும் பிரதான வீதியில் காணப்படும் பழமை வாய்ந்த பாலம் இதுவாகும். இந்த பாலத்தை நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் குறித்த பாலம் சேதமடைந்து காணப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பாலத்தை புனரமைத்து தருமாறு கோரி குறித்த பிரதேச மக்கள் நேற்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணத்தியாலங்கள் குறித்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
போராடுவோம், பாலத்துக்காக போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
பிள்ளைங்க 400-500 பிள்ளைங்க ஸ்கூல் காலையிலையும் போகுது, அன்றைக்கு ஸ்கூல் விட்டு வரையில பெரு சிரமத்தில் மத்தியில் தான் வாழ்கிறோம் நாங்கள். இந்த பாலத்துக்கு 3 கொலனி, பாமஸ்டன் கொலனி, பேவல் அனைத்து பேரும் இந்த ரோட்டில் தான் நடக்கிறோம். பெரு சிரமத்துக்கு நாங்கள் டவுனுக்கு போயிட்டு வந்தாலும், நோயாளிகளை கொண்டு போகிறதுனாலும், பபா கடைக்கு இருக்கவங்களை கொண்டு போகிறதுனாலும் நாங்கள் பெரிய கஷ்டப்பட்டு தான் கொண்டு போகிறோம். எத்தனையோ உயிர்கள் போயிருக்கு இந்த பாலத்தை நம்பி போய்.
செஞ்சு கொடுங்க. பாலம் இல்லாம எங்களுக்கு எங்கேயும் ரோட்டு இல்ல, போறதுக்கு ரோட்டு இல்ல. பாலம் அந்த ரோட்டு இதுகளை செஞ்சு கொடுங்க, தயவு செய்து செஞ்சு கொடுங்க. ஆளுங்க 1500 பேர் 2000 பேர் இதே ரோட்ல தான் போறாங்க வராங்க.
துறமாறு வந்து இதை காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தேவை கொழுந்து மட்டும்தான். நாங்கள் உழைச்சி கொடுக்கறது கொழுந்து எடுத்து கொட்டுறது மட்டும்தான் அவங்களுக்கு தேவை.
கடந்த மாதம் 19ஆம் தேதி நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஒரு சில நீதிபதிகள் மற்றும் நீதிமன்ற செயற்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அமைச்சரின் இந்த கருத்துக்கள் தொடர்பில் நீதவான்கள் மற்றும் மாவட்ட நீதிபதிகள் அடங்கிய நீதி சேவைகள் சங்கம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இதேவேளை ஏற்கனவே தாம் எழுப்பிய சிறப்புரிமை கேள்வி தொடர்பில் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச சபையில் இன்று மீண்டும் கருத்து தெரிவித்தார்.
கடந்த மாதம் 24ஆம் தேதி நீதி சேவைகள் சங்கம் வெளியிட்ட ஊடக சந்திப்பில் பக்கசார்பின்றி செயல்படுகின்ற நீதிபதிகளை களங்கப்படுத்தும் நோக்கத்தோடு படிப்படியாக ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. நீதிமன்ற கட்டமைப்புக்கு ஏற்படுகின்ற வெளித்தரப்பு அழுத்தங்களை தடுத்து நீதித்துறையின் நல்லாட்சிக்காக முக்கிய தீர்மானங்களை எடுத்த நீதிபதிகள் இடமாற்றம் பெற்று சென்றதன் பின்னர் தனிப்பட்ட ரீதியில் அவர்களுக்கு அபகீர்த்தி ஏற்படும் வகையில் கருத்துக்களை உருவாக்குவது அந்த திட்டத்தின் ஒரு அங்கம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நீதவான்கள் மற்றும் மாவட்ட நீதிபதிகளின் தொழிற்சார் சங்கமாக நீதிச்சபைகள் சங்கம் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஊடக அறிக்கையை வெளியிட்டதன் பின்னர் மீண்டும் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நீதிச்சபைகள் சங்கத்தின் தவிசாளர் மற்றும் செயலாளரின் தேவைக்காக பெரும்பாலான உறுப்பினர்களின் எதிர்ப்பை பொருட்படுத்தாது இந்த ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக கூறியிருந்தார். இதனிடையே நீதிபதிகள் மற்றும் நீதிமன்ற செயற்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் நீதி அமைச்சர் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பிலான கண்காணிப்பு அறிக்கை ஒன்றை நீதி சபைகள் ஆணைக்குழு சபாநாயகருக்கு அனுப்பி வைத்துள்ளது. அமைச்சர் சபையில் முன்வைத்த ஆவணங்கள் தொடர்பில் ஆணைக்குழு விரிவாக ஆராய்ந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்தில் முன்வைத்த கருத்துக்கள் மற்றும் ஆவணங்கள் தொடர்பில் அந்த அறிக்கையில் பதில்கள் வழங்கப்பட்டுள்ளன. நீதிச்சபைகள் ஆணைக்குழுவின் தலைவராக பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய செயற்படுவதுடன் அதன் உறுப்பினர்களாக உயர்நீதிமன்ற நீதியரசர்களான விஜித் கே மலலாகொட, ஆர் அமரசேகர் ஆகியோர் செயற்படுகின்றனர். இதேவேளை பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜயந்த ஜெயசூரிய தனது உத்தியோகபூர்வ கடித தலைப்பின் கீழ் சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளார். இந்த கடிதத்தையும் சபாநாயகர் இன்று சபையில் சமர்ப்பித்தார். நீதிமன்ற சுயாதீன தன்மையை பாதுகாக்க வேண்டியது அனைத்து தரப்பினரதும் பொறுப்பு என அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதுடன் அது இலங்கை மக்களின் எதிர்கால நலனுக்கு வழிகோலும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
මම මගේ වරප්‍රසාද ප්‍රශ්න ඉදිරිපත් කරලා තියෙනවා.
நான் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்தேன். ஊடக அறிக்கையை வெளியிட்டிருந்த நீதிபதிகள் இருவரையும் பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு அழைக்குமாறு கோரியிருந்தேன். சபாநாயகர் அவர்களே, தற்போது நீதி சேவைகள் ஆணைக்குழு அது தொடர்பில் பதில் வழங்கியுள்ளதால் இந்த தருணத்தில் நான் அவ்வாறானதொரு கோரிக்கையை முன்வைக்கவில்லை. ஆனாலும் எதிர்காலத்தில் இந்த விசாரணைகள் தொடர்பில் ஆராய்ந்து பார்த்து தேவை ஏற்பட்டால் நான் உங்கள் அனுமதியை பெற்றுக்கொள்வேன். இந்த தருணத்தில் அவர்களை அழைக்குமாறு நான் கோரப்போவதில்லை. நன்றி.
ඔවුන් කැඳවන්න ඕනේ කියලා ඉල්ලීමක් මම කරන්නේ නෑ.
நீங்களும் டயலாக் ஃபன் பிளாஸ்ட் ஆக்டிவேட் செய்தலே.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் 3 GB மேலதிக டேட்டா மாதத்திற்கு 547 ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
லாபகரமான அன்லிமிட்டெட் மொபைல் பிளான்களை தந்திடும் இலங்கையின் முதல் தர வலையமைப்பு டயலாக்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.